ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பதற்காகவே உன் varahi அம்மா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, நீ இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு முக்கியமான செய்திதான் இன்று உனக்கு கொடுப்பதற்காக இந்த அம்மா கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய குல தெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் இது போன்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன காரியத்தை செய்கின்றார், எதற்காக செய்கின்றார் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகவும், இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிய வைப்பதற்காகவும் உன் varahi அம்மா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். என் குழந்தையே, பொதுவாக இன்று இருக்கின்றவர்கள் எல்லோருமே குல தெய்வத்தினை கண்டு அதிகமாக பயப்படுவது இல்லை. நாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம், நம் குலதெய்வம் அதையெல்லாம் கண்டு கொள்ள மாட்டார்கள். அப்படியே கண்டு கொண்டாலும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு படைகளை படைத்து விட்டால் அவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய துணிந்து விடுகிறார்கள். ஏனென்றால் குலதெய்வமானது நம்முடைய தெய்வம் அல்லவா? நாம் அவர்களின் பிள்ளை அல்லவா? நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றையும் நம்முடைய குலதெய்வத்திலும் நாம் நியாயப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த சிந்தனை இது போன்ற ஒரு காரியத்தை உனக்கு செய்ய தூண்டி இருக்கின்றது. உனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்துவதற்காக அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற வேலையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நீ என்ன செய்தாலும் அது உனக்கு எந்த விதமான பலன்களையும் கொடுத்துவிடக் கூடாது என்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். எப்படி அவர்கள் முன்னேறலாம், எப்படியெல்லாம் முன்னேறவிடக்கூடாது, அவர்கள் கீழான நிலையிலே இருக்க வேண்டும் என்றும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதற்கு எதிர்மாறாக உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய உழைப்பு எதுவுமே முழுமை அடைந்துவிடக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்தது எதுவுமே ஈடேறிவிடக்கூடாது என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ முயற்சிகளை செய்தும் அல்லது பலன் கொடுக்காமல் போனதால் தான் கடைசியாக இப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் வந்து அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய குலதெய்வத்திடம் நாம் சொன்னால் அந்த காரியம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும்.
நாம் நினைத்தது போல அவர்கள் வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்படி நினைப்பதற்கு பலன் அவர்களுக்கு என்ன கிடைத்திருக்கின்றது தெரியுமா? இத்தனை நாட்களும் மற்றவர்கள் மூலமாக உனக்கு அவர்கள் செய்த தீவினைகள் எதுவுமே பலிக்காமல் போனதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்று அவர்களுக்கே புரியவில்லை. அதனால்தான் உன்னுடைய குலதெய்வத்திடம் உன் வாழ்க்கையை அழிக்கச் சென்று நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் உனக்கு செய்யக்கூடிய காரியத்தை எல்லாவற்றையும் உன்னை நெருங்க விடாமல் முறியடித்து உன்னுடைய குலதெய்வம்தான் அது புரியாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உன்னுடைய வளர்ச்சியையும் உன்னுடைய வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்று துணிந்து நிற்கின்றார்கள். இனி எப்படி இதிலிருந்து இவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று தான் இந்த varahi அம்மா யோசனையோடு உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இதை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குடும்ப உறவானது என்ன செய்கின்றது தெரியுமா? கோவிலுக்கு செல்லும் போதெல்லாம் தன்னுடைய வேண்டுதல்களை வைப்பதோடு மட்டுமல்லாமல், தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதோடு மட்டுமல்லாமல், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், என்னுடைய செயல்கள் நிறைவேறக்கூடாது என்று மட்டும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக நிற்கின்றார்கள். இதில் என்ன நடந்திருக்கின்றது என்று கேட்டாயானால், சில காலமாகவே அவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு தடுமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஒன்று நினைக்க அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாக இருக்கின்றது. அவர்களின் வாழ்க்கையில் கொடுக்க கூடாதா, இவர்கள் என்னுடைய குழந்தைகள் மட்டும் இப்படி முன்னேறி கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கும் ஏதாவது கஷ்டங்களை கொடுத்து கீழான நிலைக்கு தள்ளிவிடுங்கள் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி தீய எண்ணங்களைத்தான் அவர்கள் விதைத்து கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே பேசும்பொழுது நல்ல வார்த்தைகளும் உள்ளே அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் இல்லாமல் தீய எண்ணங்களையும் வைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன்னோடு சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட உறவுகளை, இந்த கேடுகெட்ட மனிதர்களை நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு உடனே உணர்த்தப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொள்வதாக இல்லை. அதனால்தான் இன்று அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை அவர்களாகவே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளினால் உன் வாழ்க்கை சரியாகி விடாது. உனக்கான திருஷ்டிகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள்.
அந்த நேரத்தில் தெய்வம் உனக்கு துணையாக இருந்து இதுவரை உன்னை காப்பாற்றி கொடுத்தது. இனிமேலும் உன் குலதெய்வம் உன்னை காப்பாற்றி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களுடன் நீ சுற்றி கொண்டு இருப்பது நல்ல விஷயம் அல்ல. நீ எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு சென்றாலும் யார் அதை பற்றி எதிர்மறையாக பேசுகின்றார்களோ, யார் உன்னை குறை சொல்லி யார் உன்னை மட்டம் தட்டி பேசுகின்றார்களோ அவர்களை உடனே அடையாளம் கண்டு கொள். அது அவர்களிடத்தில் இருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகி இருக்க வேண்டும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஏதேனும் உனக்கு பாதகமான சூழ்நிலை வந்தால் அந்த சமயத்தில் உன்னை கவிழ்த்து விட வேண்டும் என்று தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ கவனமாக இனி வரும் காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்துவிட்ட காரியத்தினால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் என்று ஒன்று நடக்கவே இல்லை. இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற தீவினைகள் எது எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்கப் போவதும் கிடையாது. இவர்கள் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயங்களும் நடந்துவிடாது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னுடைய தெய்வமானது உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை எப்பொழுதும் கொடுக்க தொடங்கிவிட்டது. இனி உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்களெல்லாம் இனிமேல் தானாகவே அழிந்து போவார்கள். நீ எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு. உனக்காக உன் varahi அம்மா நான் உனக்காக நின்று உன்னை வழிநடத்தி சென்று உன்னை போக வேண்டிய இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். எதற்காகவும் நீ கவலைப்பட தேவையில்லை. உனக்கானவற்றை எல்லாம் உனக்கானவற்றை எல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன். உனக்கான நல்ல வழி காட்டுவேன். எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனால் உன்னிடம் இருப்பவர்கள் உனக்கே துரோகம் செய்கின்றார்கள். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.